நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்ப ஜோதிடர் எஸ் வி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நெடுந்தொலை நமது காணொளியை கண்டு நெடுந்தொலைவிலிருந்து வந்து எம்மை சந்தித்த ஜோதிட சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது புதன்கிழமை அன்று எம்மை சந்தித்த திருச்செங்கோடு ஜெயந்தி அவர்களுக்கும், திருப்பூர் ராணியம்மா அவர்களுக்கும், மோகனூர் பிரியா அவர்களுக்கும், ஈரோடு கருங்கல்பாளையம் கார்த்திகேயன் அவர்களுக்கும், சென்னை சிவகணேஷ் அவர்களுக்கும், ஊட்டி குன்னூர் சின்னசாமி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அருமையான தலைப்பு. அற்புதமான வரன் அமைய பெண்கள் ஜாதகம் எப்படி இருக்க வேண்டும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பெண்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நிறைய விதிகள் இருக்கிறது. குறிப்பாக ஏழாம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்தால் வரும் கணவன் அனைத்து தகுதியோடு வந்து சேர்வார் என்பது ஒரு ஆழமான கருத்து இருக்கிறது. குறிப்பாக ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானத்தை குறிக்கும் இடம், எட்டாம் இடம் என்பது மாங்கல்யத்தை குறிக்கும் இடம், ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியத்தை குறிக்கும் இடம். பெண்களுக்கு இந்த மூன்று இடத்தை நன்கு கவனிக்க வேண்டும். இதில் வந்து ஒரு தகுதியான கணவன், ஒரு வீரம் வாய்ந்த வலிமை மிகுந்த கணவன் வருவதற்கோ, அறிவுபூர்வமான செயல்திறன் உள்ள அறிவு சார்ந்த கணவன் வருவதற்கோ, செல்வத்தோடு செல்வ செழிப்போடு வர கணவன் வருவதற்கும் கிரகங்கள் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு அற்புதமான ஜோதிட பலன் இருக்கிறது. பார்ப்போம். அதற்கு முன் ஸ்க்ரீனில் பாருங்கள், பெண் ஜாதகம் இருபத்தொம்போது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மூன்று முப்பத்தொம்போது பிஎம், பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே.
இருபத்தொம்போது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மூணு முப்பத்தொம்போது பிஎம். இந்த பெரும் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், இரண்டாம் பாதம், தனுசு ராசி, லக்கணம் வந்து மிதுன லக்கணம். லக்கணத்துக்கு ஐந்தாம் வீட்டில் துலாத்தில் செவ்வாய் சனி பகவான், விருச்சிகத்திற்கு கேது பகவான், ஏழாம் இடத்தில் குரு பகவான், சுக்கிரன், சந்திரன், புதன், எட்டாம் வீட்டில் சூரியன், பன்னெண்டாம் வீட்டில் அதாவது ரிஷபத்தில் ராகு. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா தனுசு லக்கணம், கும்பத்தில் செவ்வாய், மேசத்தில் சனி பகவான், ரிஷபத்தில் சூரியன் சந்திரன், மிதுனத்தில் குரு ராகு பகவான், கடகத்தில் சுக்கிரன். இந்த பொண்ணு பிறக்கும்போது கேது மகதேசம் வந்து நாலு வருஷம் ரெண்டு மாதம் பாஞ்சு நாள் இருக்கு பிறந்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நமது வாடிக்கையாளர் தான். இளமை திருமணம், அதாவது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருபத்தொன்று முடிஞ்சு இருபத்தி ரெண்டு பிறந்தோம் திருமணம் கூடிடுச்சு. திருமணம் முடிஞ்சு இப்போ இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி ஒரு வருஷம் எழுபத்தி நாலு நடந்துக்கிட்டு இருக்குது. இளமை திருமணம். வந்த கணவன் அழகு வாய்ந்தவன், ஆரோக்கியமான உடல்வாகு, தைரியம் வீரம் மிகுந்தவன், செல்வாக்கு பஞ்சமில்லை. இந்த பொண்ணோட அன்போ அன்போடும் பாசத்தோடும் காதலோடும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு மனமூற்ற தம்பதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு குழந்தை இருக்குது. முதல்ல வந்து பெண் குழந்தை, ரெண்டாவது ஆண் குழந்தை. பெண் குழந்தை வந்து டிகிரி முடிச்சுட்டாங்க, பையன் டிகிரி படிச்சுட்டு இருக்கிறான். இந்த பொண்ணுக்கு அமைஞ்ச வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை, அனைத்து அம்சங்களோடு கூடிய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் என்றால் ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலை பாருங்கள். இந்த பாடலை வந்து ஒரு பழம்பெரும் ஜோதிடனான ஜோதிட பெரிய ஜோதிட சில்லறக்கோவைங்கிற ஒரு நூலில் இருக்குது. ஒரு நான்கு வரி பாட்டு தான். பொன்னவன் புதனும் சந்திரன் புகரும் ஏழாம் இடத்தில் இருந்தால் கண்ணீதனை மணப்போன் கல்வியும் பொருளும் வாய்த்து மன்னவன் போல் இருப்பான். மங்கையை மனம் புரிந்து பொன் பொருள் புஸ்தியோடு அன்பாய் பொருந்தி வாழச் செய்வான் பாட்டு. அருமையான பாட்டு, நாலு எளிமையான பாடல் தான். அதாவது பொன்னவன் புதனும் சந்திரன் புகரும் ஏழாம் இடத்தில் இருந்தான் கன்னிகைதனை மணப்போன் கல்வியும் பொருளும் வாய்த்து மன்னவன் போல் இருப்பான். மங்கை மனம் புரிந்து பொன் பொருள் ஆஸ்தியோடு அன்பாய் பொருந்தி வாழ வாழ்க வாழன்ற வாழச் செய்வான் பாட்டு. இந்த கிரகம் இப்படி அமைஞ்சிட்டா அனைத்து அம்சத்தோட எப்படி இருப்பானா, ஒன்று கல்வி இருக்கும், பொருள் இருக்கும், மன்னவன் போல் இருப்பான், பொன் பொருள் சேர்த்துவான், அதில் இருக்கிற பொருள் காப்பாற்றுவான். அற்புதமான பலன். ஜாதகரோட இந்த பொண்ணு வாழ்க்கப்பட்ட இடத்துல அடிப்படை சொத்து பலமாக இருக்குது. இளமை திருமணம், இரண்டு குழந்தைகள், கணவன் வந்து அற்புதமான இந்த பாலை என்ன சொல்லுது அப்படி அமைச்சிருக்கார். அவர் இப்போ தொழிலதிபர் இருக்கார், நல்லா சிறப்பாக இருக்காங்க. ஆக அந்த பொண்ணோட ஜாதகப்படி இந்த பொண்ணு திருமணத்துக்கு அப்புறம் கணவனோட அமைப்பு வந்து இன்னும் படிப்படியாக கூடியிருக்கு. ஆனால் வரும்போதே அனைத்து தகுதியோட இப்போ பெண்களுக்கு கணவன் எதிர்பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அமைத்த ஒரு தகுதியோட ஒரு கணவன் அப்போவே இருபத்தி ரெண்டு வருஷம் முந்தையே அமைஞ்சு நல்ல ராஜ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் கிரக அமைப்பு தான். இப்போ இந்த பொண்ணுக்கு பாருங்கள், பொன்னவன் புதன் சந்திரன், அதாவது குரு பகவான், புதன், சந்திரன், சுக்கிரன், இந்த நா இந்த நாலு பேருமே ஏழாம் இடத்துல இருக்கணுமா. அப்படி ஏழாம் இடத்துல இருந்துட்டால் வரக்கூடிய கணவன் சிறப்பாக இருப்பார். மன்னவன் போல் அறிவோட, அழகோட, செல்வத்தோட சிறப்பாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் அன்போடு இருப்பார். அதான் முக்கியம். அன்பும் காதலும் கலந்து அனைத்து உலகம் இருப்பாருங்க பாட்டு. இன்றைய கால பெண்களுக்கு வந்து ஆண்கிட்ட எதிர்பார்க்குற ரெண்டே விஷயம் அன்பும் அக்கறையும் தான். லவ்விங் அண்ட் கேரிங் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த ஜாதகத்துக்கு வந்து அது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்கன்னா இப்படி கிரகம் இருக்கணும். சரி, பாடல் இப்படி கிரகம் அமைஞ்சிருக்கு. திசா இது இந்த இது இந்த தி இந்த இந்த பலனை அனுபவிக்கணும்னா திசா பற்றி ஒத்துழைக்கணும். இப்போ சொன்ன நான்கு கிரகங்களில் கல்யாண பருவத்தில் திசை வரணும், அதுதான் முக்கியம். வந்து ஒரு பத்து வருஷம், ஒரு பதினஞ்சு வருஷம் அல்லது ஒரு அஞ்சு மாதிரி இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்தில் அமையும் போது அற்புதமாக கிரகம் அமைப்பு இருக்கணும், திசா பற்றி வரணும். இந்த திசா பற்றி வரலைன்னா கொஞ்சம் திருமணம் லேட் ஆகிறது, அல்லது வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி மாப்பிள்ளை அமையாமல் போகிறது, இது மாதிரி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கிரகம் அமைஞ்சு திசாபதி நபருக்கு வந்துட்டால் அவங்களுக்கு இந்த பாலை என்ன சொல்லிக்கிறதோ அதன்படி கணவன் அமைஞ்சு வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கிறதுக்கு உறுதியாக அமைப்பு உண்டு. இதை விதி. இப்போ பார்த்தீங்களா, துணை விதியை எடுத்துக்கிட்டீங்களா பார்த்தீங்களா, பொதுவாகவே முக்கியமாக ஏழாம் இடத்தில் சுபர்கள் இருப்பது மிக சிறப்பு. பெண்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சுபர்கள் இருப்பது சிறப்பு ஒன்று. ஏழாம் அதிபதியோடு சுபர்கள் இருப்பது சிறப்பு ரெண்டு. மூணாவது பார்த்தீங்களா, ஏழாம் இடத்தில் சுபகரங்கள் அதிகம் பார்ப்பாங்க, அல்லது ஏழாம் அதிபதி சுபர்கள் அதிகம் பார்ப்பாங்க. இந்த தகுதி அவசியம் முதல் பாயிண்ட் எழுதியாக எடுத்துக்கணும். ஏழாம் இடத்தில் சுபர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டுக்கு மேற்பட்ட சுபர்கள் இருப்பது சிறப்பு. ஏழாம் இடத்தில் சுபர்கள் இருப்பது சிறப்பு. ஏழாம் அதிபதியோடு சுபர்கள் இருப்பது சிறப்பு. ஏழாம் இடத்தை சுபர்கள் பார்ப்பது சிறப்பு. ஏழாம் இடத்தை அதிபதி சொல்லப்பது சிறப்பு. இப்படி அமைஞ்சிட்டா சிறப்பு. அது மட்டும் போக மாட்டிங்களா, ஒன்றாச்சா. ரெண்டாவது பாருங்கள், லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எக்காரணத்தை கொண்டும் சேர்ந்தால், பார்த்து கொண்டால், ஒருவருக்கு மறையாமல் வந்தால் அது சிறப்பு. அந்த லக்னாதிபதி சுபராக இருந்து ஏழாவது சுபராக இருந்து இன்னொரு சுபர் பார்த்துட்டாருன்னா மிகச்சிறப்பு. ரெண்டாவது பாருங்கள், முக்கியமான விதி, லக்னாதி லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் மறையாமல் இருக்க வேண்டும் ஒன்று. இருவரும் கூடியிருப்பது சிறப்பு. இந்த இருவரும் சுபராக இருப்பது மிகச்சிறப்பு. இந்த ரெண்டோட இன்னும் சுபகரம் சேர்ந்தால் மிக மிகச் சிறப்பு. அப்படி அமைந்து விட்டால் அருமைதான். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், லக்னாதிபதி புதன் சுபர், குரு சுபர் சேர்ந்த சுக்கிரன் சந்திரன் சுபர், அது மொத்தம் பாருங்கள் எல்லாமே சுபக்கிரகங்களை சேர்க்கிறதுனால சிறப்பு. இப்போ தேய்பிறை சந்திரன் பாவர்னு சொல்லுவாங்க. மூன்று சுபர்கள் இருக்கும்போது சந்திரன் சேர்ந்தால் அந்த சந்திரனுடைய தன்மை பாதிக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கிரக வக்கரங்கள் எதுவும் கிடையாது, அஸ்தங்கள் எதுவும் கிடையாது. அது முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் அதிகமான கிரக வக்கரம் அடைந்தாலும் அதிகமான கிரக அஸ்தம் அடைந்தாலும் அது யோக ஜாதகம் அல்ல, பாதிக்கப்படும் ஜாதகம் தான். அதே நேரத்தில் அஸ்தம் இல்லாமல் இருந்தாலும் வக்கரம் இல்லாமல் இருந்தாலும் அதுவும் ஒரு சிறப்பு தான். அது குறிப்பாக லக்னாதிபதியோ ஏழாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ பெண்களுக்கு வக்கரம் அடைந்தால் அது சிறப்பு கம்மி. இந்த பொண்ணுக்கு பாருங்கள், லக்னாதிபதி வக்கரம் பெறவில்லை, ஏழாம் அதிபதி வக்கரம் பெறலை, பாக்கியாதிபதி வக்கரம் பெறலை, சுக்கிரன் வக்கரம் பெறலை. அப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அதாவது நான்கு கிரகம் எந்த சொன்ன நான்குமே ஏழு எட்டு ஏழாம் அதி எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி லக்னாதிபதி இவர்கள் யாரும் வக்கரம் பெறவில்லை. அதே நேரத்தில் சுக்கிரன் வக்கரம் பெறலை. இப்படிலாம் அமைஞ்சிட்டாவே அந்த பெண்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை அற்புதமான வரனை கண்டிப்பாக தந்துவிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருமண வயசில் எவ்வளோ திசை புத்தி வரணும், வந்தால் தான் இதோடைய பலன் கை மேலே பலன் தரும். இப்போ இந்த பொண்ணுக்கு பிறக்கும்போது பாருங்க, கேதுசை வந்து நாலு வருஷம் ரெண்டு மாதம் இருக்கு பிறந்த பொண்ணு, பதினாலு இருக்கு. இப்போ பிறக்கும்போது கேதுசை நாலு, அதுக்கப்புறம் சுக்கரசியில் புதமுத்தியில் கல்யாணம், அதுக்கப்புறம் சந்திரசை பத்து வருஷம். அதாவது வாழ்க்கை அப்படியே சீராக போயிட்டு இருக்கு, அருமையாக போயிட்டுருக்கு, ஒன்றும் குற்றம் கிடையாது. செல்வாக்காக இருக்காங்க, சிறப்பாக இருக்காங்க, நல்ல கணவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, தப்பு இல்லை. இதில் வந்து அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான சமாது பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தவரை நான் அடிக்கடி வலியுறுத்துவேன், முக்கியமாக என் மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா குரு சுக்கிரன், குரு பகவான் சுக்கிரன் எக்காரணத்தை கொண்டு பெண்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும். அப்போது தான் அவருடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் காலபுருஷ லக்கணத்துக்கு குரு பகவான் பாக்கியாதிபதி, சுக்கிரன் ஏழாம் அதிபதி. இந்த இருவரும் மறைந்து கூடி மறைந்து விட்டால் பெண்கள் வாழ்க்கையில் போராட்டம் இருக்கவே செய்யும். இந்த ஜாதகம் பாருங்கள், குரு சுக்கிரன் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மறையாமல் இருக்கணும் ஒன்று, ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் தப்பு இல்லை, குற்றம் இல்லை. லக்னத்துக்கோ ராசிக்கோ லக்னாதிக்கும் மறையாமல் இருக்கணும். இந்த குருச்சுக்கனுடைய சேர்க்கை லக்னத்துக்கு மறையக்கூடாது, ராசிக்கு மறையக்கூடாது, லக்னாதிபதிக்கு மறையக்கூடாது. அப்படி மறையாமல் இருந்தால் அதுவும் பலமான ஜாதகமே. அதாவது கணவனுக்கு நல்ல கணவனை அடைவதற்கு உரிய த தகுதியான ஜாதகம்னு சொல்லலாம். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், குரு பகவான் சுக்கிரன் சேர்ந்துருக்காங்க, அவங்க லக்கணத்துக்கு மறையவில்லை ஒன்று, ரெண்டாவது ராசிக்கு மறையவில்லை ரெண்டு, மூணாவது லக்னாதிபதிக்கு மறையவில்லை, ராசி அதிபதிக்கு மறையவில்லை. அது மொத்தம் மறையாமல் இருக்கு சிறப்பு. அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தளவுங்க, லக்கணத்து லக்கணத்துக்கும் ராசிக்கும் இந்த நான்கு சுபர் தொடர்பு ஏற்பட்டால் அற்புதமான வாழ்க்கை. இந்த பொண்ணு பாருங்கள், லக்கணத்துக்கு ஏழில் நாலு சுபர் சொல்லிட்டோம். ராசி பாருங்கள், தனுசு ராசி. தனுசு ராசியில் ராசியிலேயே நாலு பேர் இருக்காங்க. குரு, புதன், சுக்கிரன், சந்திரன். அந்த நாலு அப்படி ஏழாம் இடத்தை பார்த்துருவாங்க. எந்த ஏழாம் இடத்தை? ராசிக்கு ஏழாம் இடத்தை இந்த நாலு பேரும் பார்த்துருவாங்க. அப்போ லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்து ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறது வெகு சிறப்பு. இப்படி கிரகம் அமைந்து விட்டால், திசாபதி நடைமுறைக்கு வந்துட்டால் அந்த பெண்களுடைய வாழ்க்கை அமையக்கூடிய வரனுடைய நிலை அற்புதமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதே இன்னொரு முக்கியமாக சொல்லுது, இந்த பொண்ணுக்கு சூரியசு வரும்போது மட்டும் சில பாதிப்பை சந்திச்சு. என்கிட்ட சுக்கரசு அற்புதமான முறை கொடுத்து கல்யாணத்தை கொடுத்து குழந்தையில கொடுத்து தப்பு இல்லை. சூரியசு வரும்போது ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே சூரிய பகவான் வந்து மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து அவரை சனி செவ்வாய் கூடி பார்த்து விட்டால் அந்த சூரிய நடைபெறும் காலத்தில் சனி நடைபெறும் போதோ சனி புத்தி நடைபெறும் போதோ செவ்வாய் புத்தி நடைபெறும் போதோ தந்தைக்கு உயிராபத்தை தந்துவிடும். இந்த சூரியனை குருபகவான் பார்த்து விட்டால் பாதிப்பு குறைவு. அதாவது விபத்தோ கண்டமோ வியாதியோ வந்து ஆள் தப்பிச்சுக்குவார். ஆனால் பார்க்கலினா தப்பிக்க வாய்ப்பில்லை. இந்த பொண்ணுக்கு சூரிய திசையில் சனி புத்தியில் தந்தைக்கு ஆபத்து, இறந்துட்டார். அது ஒன்று தான் மைனஸ். மற்றபடி கணவனுக்கோ குழந்தைகளுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அடுத்து சந்திரச பத்து வருஷம் அது அருமையான தசை முடிஞ்சிருச்சு. இப்போ செவ்வாசை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த செவ்வாய் வந்து என்னென்னு கேட்டிங்களா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இந்த பொண்ணுக்கு ஒரு தம்பி உண்டு. தம்பிக்குரிய கிரகம் வந்து மூன்றாம் இளைய உடம்பெறக்கூடிய கிரகம் வந்து சூரியன். அவர் எட்டில் மறைஞ்சிட்டார். அவரை இப்போ செவ்வாய் சனி சேர்ந்து பார்க்குறாங்க. இப்போ செவ்வாய் தசை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஜாதியோட தங்கை தம்பிக்கும் குற்றம் வந்து விட்டார். பாருங்கள், சூரிய இழக்கும் போது தந்தைக்கு ஆபத்து கொடுத்துருச்சு. செவ்வாசு வந்தோடனே சகோதரனுக்கு ஆபத்து கொடுத்துருச்சு. அது மொத்தம் மறைந்த கிரகம் என்ன ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்திய காரக உறவுக்கு ஜென்மட்சத்திரம் கூடி பார்த்தால் துன்பத்தையும் துயரத்தையும் தந்தே தீரும். அதே மாதிரி எந்த ஒரு கிரகம் ஆதிபத்திய க கிரக காரகம், இப்போ சூரியனா தந்தை, அப்போ அந்த சூரிய தந்தைக்கும் இப்போ செவ்வாய் திசையில் சகோதரனுக்கும் துன்பத்தை கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு தான் மைனஸ். மற்றபடி வாழ்க்கை சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. ஜோதிட சூழல் என்ன சொல்கிறதோ அதன்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து கோச்சாரும் ஒத்துழைத்து விட்டால் சுருதியில் சொல்லபடி அவள் வாழ்க்கையில் பலன் நடந்தே தீரும் என்று கூறி உங்களுக்கு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.